ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் இறால் சுக்கா எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நம்ம இறால் சுக்கா எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்பரேஷனை பார்த்துடலாம். நான் வந்து ஒரு ஆஃப் கேஜி இறால் வாங்கி கடையிலேயே அந்த க்ளீன் பண்ணி அந்த மேல் தோலை மட்டும் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதை வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. க்ளீன் பண்ணுறதுக்கு பத்து ரூபா கேட்குறாங்க. க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டேன். க்ளீன் பண்ணால் கூட அதோட நரம்பு நம்ம வீட்டில் வந்து தான் நம்ம எடுக்கணும். இதுதான் வந்து அந்த நரம்பு எடுக்கிறது. பாருங்கள் எவ்வளோ பெருசாக வருது. எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி நரம்பு இருக்கும். எவ்வளோ நரம்பு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு. இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போது ஒரு மிக்ஸி ஜாரில் இஞ்சி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு பூண்டு சேர்த்துக்கிறேன். மிளகு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சீரகம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இதோட சேர்த்துக்கிறேன். சோம்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பட்டையும் சேர்த்துக்கிறேன். இதை அரைச்சி வச்சிடலாம். இப்போ ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடானதுமே சோம்பு, கசகசா, பட்டை இதெல்லாம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மசாலா கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா கிள்ளி நான் சேர்த்துக்கிறேன். ரெண்டு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி இதோடு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போது சால்ட்டு சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த சிக்கன் சுக்கா நான்வெஜ் எது செஞ்சாலுமே கொஞ்சம் நிறைய போட்டால் நல்லாயிருக்கும். நான் வந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு தக்காளி நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பெரிய சைஸ் தக்காளியாக இருந்தால் ஒன்று எடுத்துக்கோங்க, மீடியம் சைஸாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும் சுக்காக்கு. இப்போது நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மசாலா இதோடு சேர்த்துக்கிறேன். க்ளீன் பண்ணி வச்சுருந்த இறாவை இந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ரெட் சில்லி பவுட்ரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, சீரகம் வீட்டில் அரைச்ச மிளகாய் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். ஒரு ஆஃப் டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். நிறைய தண்ணி ஊற்ற தேவையில்லை. ஒரு ஆஃப் டம்ளர் தண்ணி ஊற்றினாலே கரெக்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் குக் ஆனால் போதும். இறால் சீக்கிரமாக நல்லா வெந்துடும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து எடுக்கலாம். அந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கிட்டோன்னா இட்லி, தோசை, சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரசம் சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கொத்தமல்லி தூவிட்டு கொஞ்சம் ட்ரை ஆனதும் இறக்கிட வேண்டியது தான். அவ்வளவுதான், சூப்பரான இறால் சுக்கா ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள். Thank you.